தினசரி பல் துலக்கும் பேஸ்ட் கூட வயதுக்கு ஏற்றதுதான் பயன்படுத்த வேண்டுமா? தொடர்ந்து கொஞ்சம் கூடினாலும் அவ்வளவுதான். பல் துலக்கும் பேஸ்டை நாம் ஒரு சாதாரண பொருளாகவே பார்க்கிறோம். வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் ஒரே பேஸ்ட் போதும் என்ற பழக்கம் பல குடும்பங்களிலும் இயல்பாக தொடர்கிறது. ஆனால் இதுவே எதிர்காலத்தில் பற்களை பலவீனப்படுத்தும் மறைந்த காரணம் என்பது தெரியாமல் போய்விடுகிறது. மனிதனின் பல் வயது எந்த கட்டத்தில் இருப்பது என்பதற்கேற்ப அதன் தன்மையும் அதன் தேவையும் முழுக்க மாறும் என்பது நம் கவனத்திற்கு வருவதில்லை. குழந்தைகளுக்கு பற்கள் மிகவும் மென்மையான கட்டத்தில் இருக்கும். இந்த நிலையில் பெரியவர்கள் பயன்படுத்தும் கரடுமுரடான துகள்கள் கொண்ட பேஸ்டுகள் குழந்தைகளின் பல் மேல் படிகத்தை மெதுவாக கீறிவிடும். கண்ணுக்கு தெரியாமல் ஏற்படும் இந்த சேதமே பிறகு பல் உணர்வு திறன், ஈறு வலி, குளிர் தாங்காமல் போதல் போன்ற பிரச்சனைகளுக்கான முதல் படியாகும். ஒரே பேஸ்ட் அனைவருக்கும் போதும் என்ற நம்பிக்கை இங்குதான் தவற தொடங்குகிறது. அதே போன்று பெரியவர்களின் பற்கள் பலமாக இருந்தாலும் முதியவர்களின் பற்கள் வேறு விதமான நிலையில் இருக்கும். வயதான பற்களும் ஈறுகளும் மிகவும் நலிந்த நிலையில் இருக்கும். இவ்வாறு இருக்கும்போது அதிக கடினத்தன்மை உள்ள பேஸ்டுகளை பயன்படுத்துவது வலியும் இரத்த சாரமும் பல் தளர்வும் வரச் செய்யும். அன்றாடம் செய்யும் துலக்கும் செயலில் கூட பெரிய சேதம் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. பெரும்பாலானோர் பற்களை பலத்த அழுத்தத்தில் துலக்கும் பழக்கத்துடன் இருப்பார்கள். இத்தகையவர்களுக்கு துகள்கள் நிறைந்த பேஸ்டுகள் பல்லின் தடுப்பூச்சை தினமும் சிறிது சிறிதாக சிதைக்கும். இதன் விளைவாக பல் உணர்வு திறன் அதிகரித்து குளிர்ந்த தண்ணீர் கூட தாங்க முடியாத நிலை வரும். இது ஒரு நாள் நடந்தது அல்ல, தவறான பேஸ்ட் பலத்த துலக்கும் என்ற தினசரி பழக்கத்தின் விளைவே. முதியவர்களிடம் பொதுவாக காணப்படும் குளிர் உணர்வு, சின்ன உணவிலும் வலி, ஈறுகளின் பலவீனம் இவை அனைத்தும் அவர்கள் பயன்படுத்தும் பேஸ்ட் சரியில்லையேனும் உருவாகும். அவர்களுக்கு ஈறுகளை பாதுகாக்கும் மென்மையான தன்மை கொண்ட பேஸ்டுகளைத்தான் பொருத்தமானவை. இல்லையென்றால் பல் நிலை வேகமாக சிதையும். பல் துலக்கும் பேஸ்ட் என்பது ஒரு அழகு சாதன பொருள் அல்ல, தினசரி ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் முக்கியமான கருவியாகும். ஒரே பேஸ்ட் அனைவருக்கும் என்ற பழக்கத்தால் தான் பற்களில் படிக சேதம், ஈறு பிரச்சனை, வாய்வாசம் போன்றவை கவனிக்காமலேயே உருவாகின்றன. எந்த பேஸ்ட் யாருக்கு என்பதை அறிந்து பயன்படுத்தினால் பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தடுக்க முடியும். எனவே குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி பேஸ்டை வைத்திருப்பது மிகவும் முக்கியம். குழந்தைக்கு குழந்தைகளுக்கான பேஸ்ட், பெரியவர்களுக்கு தனி பேஸ்ட், முதியவர்களுக்கு தனி பேஸ்ட். இந்த எளிய பழக்கமே பற்களை பல ஆண்டுகளுக்கு பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும். தினமும் பல் துலக்கும் ஒரு பேஸ்டே எதிர்காலத்தில் பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும் என்பதால் வயதிற்கு ஏற்ற பேஸ்ட் என்ற பழக்கத்தை தவறாமல் கடைபிடிக்க வேண்டியது அவசியம்.